வணக்கம் மதுமிதாவின்காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய துப்பறியும் நகைச்சுவை தொடர் நாவல் நான்காவது கொலை, அத்தியாயம் பதினான்கு, நிறைவு பகுதி. வாசிப்பவர் மதுமிதா. பதிமூன்று அத்தியாயங்கள் கேட்க விரும்புபவர்கள் பிளேலிஸ்டில் போய் கேட்டுவிட்டு இங்கு வரலாம். புதிதாக கேட்பவர்கள். எழுத்தாளர் சிரித்து, அப்படியா சொல்றீங்க, வாங்க என்றார். நானே இப்போ ரொம்ப குழம்பி போயிருக்கேன். ஏற்கனவே கதை பதிமூணு வாரம் வந்தாச்சு, இன்னும் முதல் அத்தியாயமே முடியலை. பாண்ட் ஸ்தம்பித்து, பதிமூணு அத்தியாயம் வந்துவிட்டதாக சொன்னார்களே. அப்படியா? அது மார்க்சியர்களும் பெரியாரியர்களும் என்னை பற்றி சொல்கிற அவதூறுங்க. இப்போதான் முதல் அத்தியாயத்தோட பதிமூணு பகுதிகள் எழுதியிருக்கேன். நாலாவது கொலையோடு கதை முடிந்துவிடும் என்று பல பேர் ஆவலாக இருக்கிறார்கள் என்றார் பாண்ட் நெஞ்சு அடைக்க. அவங்கெல்லாம் இலக்கிய நுண் உணர்வில்லாத சாமானிய ஆட்கள் சார். நாலு கொலையும் முடிஞ்ச பிறகுதான் கதையே ஆரம்பம். மொத்தம் ஆறாயிரத்தி சொச்ச அத்தியாயம். இப்போது என்ன சிக்கல்? அதாவது பிரச்சனை என்னன்னா, நம்ம கதையில எல்லோருமே துப்பறிகிறவங்க. அவங்கள கொல்ல முடியாது. அதுக்கு பொன் விதி இடம் தாரதில்லை. மிஞ்சி இருக்கிறது இப்போ நாலு பேர், எல்லாம் சோட்ட ஆட்கள். பட்லர் பரமசிவத்தை இப்போ தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். ஆனால் அவரை எப்படி இதில் பொருத்துறது ஒன்றுமே புரியலை. ஏதாவது பீலா விட வேண்டியது தானே. அதை ஏற்கனவே எங்காவது கோடி காட்டியிருக்கணும். இப்போ எப்படி சொல்கிறது? அப்படி முன்னரே யாரை கோடி காட்டியிருந்தீர்கள்? யாரும் இல்லை. சும்மா அந்தந்த வாரத்தில் என்ன தோணுதோ அதை எழுதுறது தான். ஆயிரத்து ஐநூறு வார்த்தை வாரப்போ ஒரு மர்மத்தை சொல்லி தொடரும்னு போட்டுடுறது. பல விஷயங்களை பின்னாடி டெவலப் பண்ணலான்னு விட்டுட்டேன். உதாரணமாக எஸ்பராண்டோ, ஸ்டிக்கர் போட்டு, கருப்பு நாய் ரகசியம் மட்டும் ஒரு வழியாக செட்டில் ஆச்சு. பாருங்க, மீசையை கடிச்சு கடிச்சு ஒரு பக்கம் முழுக்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் முதல் கொலை ஒரு ஜோசியர்னு ஞாபகம் வருது. அவரை எதுக்குங்க கொன்னாங்க? என்ன கேட்டால் கொன்றது நீங்கள். ஆமாம், அதுவும் சரிதான். ஆனால் அந்த ஆள் யார், எப்படி செத்தான், ஒரே மர்மமாக இருக்குது. ஒன்று பண்ணுறேனே, காவேரி தண்ணி பற்றி ஐடியா கொடுத்து தண்ணி வராமல் போன கோபத்தில் ஒருத்தன் குத்திட்டான். எப்படி? சரி, அப்படியானா மற்ற கொலைகள்? ஆமாம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆரம்பத்தில் தலைப்பு கொடுத்து தொலைச்சிட்டேன். எல்லாம் இந்த காசி சிவகுமார் செஞ்ச வேலைங்க. யார் அவன்? முக்கிய வில்லனா? நாசகார விஞ்ஞானி? கோணங்கி மாதிரி ஐதீகமாக ஆறதுக்கு இப்போ அப்ரண்டிஸ்ஷிப் எடுத்துக்கிட்டு இருக்கான். பெரிய விண்ணன் அவன் தான் சொன்னான் தொடர்கதை எழுதுறது சல்லிசான விஷயம்னு.
என்ன கதைன்னு தெரியாமலேயே தலைப்பு கொடுத்துடுவான். கல்கியில் நான் தொடர்கதை எழுதுறதா விளம்பரம் வந்திருக்கு, நல்ல தீமா ஒன்று சொல்லு தலைவான்றான் ஒரு நாளைக்கு. அப்படியே எழுதி எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற மாதிரி பேரும் வாங்கிடுறான். இன்னொரு பத்திரிகையாளர் நண்பர் சொன்னார், பாலகுமாரனுக்கெல்லாம் அத்தியாயத்தை கேட்டு வாங்குறப்போ கதை சுருக்கத்தை நாம தான் சொல்லி கொடுக்கணும்னு. அதையெல்லாம் நம்பி இறங்கிட்டேன். தலைப்பை யோசித்து போட்டு இருக்கலாமே, எல்லாம் விதி, என்ன சொல்கிறது. முதலில் இங்கே பார் மச்சானே அப்படின்னு தலைப்பு வச்சேன். அப்போ இவ சொன்னா அது சுஜாதாவோட நில்லுங்கள் ராசாவே மாதிரி இருக்குன்னு. சரின்னு கொலையெடுத்தா ஒரு சின்ன பெண்ணுக்கு அப்படின்னு வச்சேன். அது மாதிரி ஏற்கனவே வந்துடுச்சுன்னாங்க. கொலை பாயுதே கண்ணா அப்படின்னு வச்சா அதுவும் வந்துருச்சு. லையில் முடிகிற எல்லா வார்த்தையிலையும் கோ சேர்த்து பார்த்தா எல்லாமே வந்துச்சு. சொல்லுங்க என்னங்க பண்ணுறது? மண்டை காஞ்சு போய் ஒரு குன்சா இந்த மாதிரி தலைப்பு போட்டுட்டேன். இப்போ கதை கந்தலாயிட்டது. பட்லர் விஷயத்தில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு பட்லரை கொல்ல ஜேம்ஸ் பாண்டா, அதுதான். ஆ, இப்படி பண்ணா என்ன? என்ன பட்லர் உண்மையில் பின்லாடனின் மச்சான்? இல்லைங்க, பட்லர் ஒரு மாறுவேஷம் போட்ட விஞ்ஞானி. அவன் உயிர் அவன்கிட்ட இல்லை. பாண்ட் வேலிமலையில் ஏறறார். அங்கே ஏழு சிகரங்களுக்கு அப்பால ஏழு நிலையில் ஒரு கட்டிடம். அதில் ஏழு வாசல், ஏழுலையும் ஏழு பூதங்கள் காவல் காக்கிறது. பாண்டு ஒன்னொன்னா சண்டை போட்டு கொன்னுட்டு உள்ளே போறார். உள்ள ஏழு கிளிக்கூடுகள். ஒன்றுல ஒரு நீலக்கிளி. அதில் தான் பட்லர் பரமசிவத்தோட உயிர் இருக்கு. பாண்ட் கிளியை பிடிச்சி அதன் காலை இழுக்கிறார். இங்கே டிவி பார்த்துட்டு இருக்கிற பரமசிவம் காலை உதறிட்டு விழறான். சிறகை பிடிச்சு பாண்ட் இழக்கிறப்போ அவன் கையை உதறிட்டு அலறான். எப்படி சூப்பரா இல்லை? கடைசியில் பாண்ட் கிளியோட கழுத்தை பிடிச்சி ஒரே அமுக்கு. இதை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே. சீச்சி, இது ஒரிஜினலுங்க. இல்லை, இதை யாரோ என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். எழுத்தாளர் சுதி குறைந்து, சரி, முழுக்க ஒரிஜினல் இல்லை, கொஞ்சம் தழுவல் தான், பட்டும் படாமல் பழைய பாகவத ருக்மிணி தேவி தழுவல் மாதிரி. ஆனால் இது இலக்கிய திருட்டு இல்லை, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டுன்னு வேத சகாயகுமார் சொல்றார். தமிழ் எழுத்தாளர்களுக்கு ரொம்ப சகாயம்தான். பாண்டு பாய்ந்தெழுந்து, ஐயோ, இது கொலம்பியா பிக்சர்ஸ் எடுக்க போகும் என் அடுத்த படத்தின் கதை என்றார். இதுவா? நீ பயங்கர கில்லாடி, உனக்கு உளவு படை இருக்கிறது. இந்த கதைக்கு அவர்கள் இசட் பாதுகாப்பு போட்டிருக்கிறார்கள். கதை வைக்கப்பட்டிருக்கும் இடமெல்லாம் கருப்பு பன்றிப்படைகள் ரோந்து சுற்றுகின்றன. சத்தியமா இல்லை சார், இது என் பையன் என்கிட்ட சொன்ன கதை. என்னை ஏமாற்றாத, நான் கொல்லும் உரிமை பெற்றவன். நானும் தான். எழுத்தாளர் சரேல் என பேனாவை உருவினார்.
பாண்ட் தளர்ந்து அமர்ந்தார். சரி, அந்த கதையை சொல்லுங்க. நம்ம பையன் எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்டு பார்க்குறேன். விஐ அல்பா என்று ஒரு மர்மத்தீவு. அதை செயற்கைக்கோள் படங்களில் கூட பார்க்க முடியாது. அதை ஆட்சி செய்பவர் பயங்கர விஞ்ஞானியான மாக்சோ என்பவர். அவரிடம் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அதனிடம் கேட்கிறார், உலகிலேயே அழகான பெண் யார் என்று. அது அமெரிக்க ஜனாதிபதியின் மகளை காட்டுகிறது. கட். அமெரிக்க ஜனாதிபதி அளிக்கும் விருந்து. பிரிட்டிஷ் கலாச்சார தூதுவராக பாண்ட் அதில் கலந்து கொள்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியின் பெண்ணுக்கு பிறந்த நாள் அன்று. அப்போது ராடோ த்ரீ எக்ஸ் என்ற ரோபோ அங்கே மாறுவேடத்தில் வருகிறது, அழகான ஒரு பெண்ணாக. அதை யாருமே தடுக்கலையா? எப்படி தடுக்க முடியும்? அவள் நீல நிற ஸ்வெட்டர் போட்டு கையில் ஒரு குளிர் பதன பிப்பெட்டும் வைத்திருக்கிறாளே. அவளை கண்டதுமே புஷ் ஜஹா வாங்கிவிட்டார். மற்றவர்கள் நெருங்கவே இல்லை. அவள் நேராக போய் ஜனாதிபதி மகளின் ஒப்பனை அறைக்குள் நுழைந்து அவள் மீது ஒரு கதிர்வீச்சை செலுத்துகிறது. அது மெல்வா முன்னூற்றி முப்பத்தி மூணு என்ற அபூர்வமான கதிர். செல்களிலிருந்து புரோட்டானை கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வாயுக்களாக மாற்றி வெளியே தள்ளிவிடும். ஜனாதிபதி மகள் அப்படியே புகை புகையாக விட்டு சுருங்கி சுருங்கி ஒரு ஜான் உயரமுள்ள பெண்ணாகி விடுகிறாள். கோழி குஞ்சு கத்துவது போல சத்தம் போடுகிறாள். அவளை ஒரு பிளாஸ்கில் எடுத்துக்கொண்டு ராடோ த்ரீ எக்ஸ் பறக்க முயல பாண்ட் அவளை பார்த்து விடுகிறார். காரணம், அவர் கையில் உள்ள வாட்ச் அந்நிய கதிர்களை அடையாளம் காணும். பயங்கர சண்டை. ராடோ த்ரீ எக்ஸ் காலி. ஆஃப் ஆவதற்கு முன்னால் அது மாக்சோ விஐ அல்ஃபா தீவிலே என்று முனகுகிறது. அந்த இடத்தை தேடி பாண்ட் மினியேச்சர் ஜனாதிபதி மகளுடன் கிளம்புகிறார். ஒரு நிமிஷம், இந்த படத்துல பாண்டுக்கு தலையில ஒரு துண்டு உண்டா? அடப்பாவி, காஸ்டியூம் கூட தெரிந்து வைத்திருக்கிறாயா? எல்லாம் எமக்கு தெரியும், எழுத்தாளர் சொன்னார். படத்தின் தலைப்பு விர்ஜின் ஐலாண்டு தானே? ஆமாம் என்றார் சப்த நாடியும் அதென்ன ஒடுங்கிப் போன பாண்ட் கிசுகிசுப்பாக. சரி, நான் எப்படிப்பட்டவன் தெரிகிறதல்லவா? சொல்லு, ஏன் இங்கே வந்தாய்? உங்களை கொல்ல. எதற்கு? இத்தனை கொலைகளையும் செய்தவர் நீங்கள்தானே? ஆனால் இன்று வரை எந்த துப்பறியும் கதாசிரியன் கொலைக்காக கொல்லப்பட்டிருக்கிறான்? ஜேம்ஸ் ஹேட்லி சேஸ் என்பவர் மொத்தம் நாலாயிரம் கொலை செய்திருக்கிறார். மேலும் ஜேம்ஸ் பாண்ட் கதையில் புதிதாக எதையுமே செய்யக்கூடாது என்பது விதி, தெரியுமல்லவா? இது என் தனிப்பட்ட திட்டம். அதெல்லாம் கதைகள். நீங்கள் எழுதியது கந்தர கோலம். இதை முடித்து வைக்காவிட்டால் துப்பறியும் உலகமே ஸ்தம்பித்து போய்விடும். இப்போது உலக அளவில் அறுபதாயிரத்து நானூற்றி எண்பத்தேழு துப்பறியும் கதைகள் அந்தரத்தில் நிற்கின்றன. நல்ல விஷயம்தானே? அதையெல்லாம் வாசித்த பன்னிரண்டு கோடி மக்கள் அடுத்த இதய துடிப்புக்காக காத்திருக்கிறார்கள். நீங்களானால் இன்னும் விரிவாக எழுதப் போகிறீர்கள்.
எதையுமே மூன்று தலைமுறை எழுதினால்தான் எனக்கு இலக்கிய நயமே வரும். உண்மையிலே இந்த கதையின் மைய கொலையை துப்பறியப் போகிறவர் சாம்புதான். துப்பறியும் சாம்புவா? எஸ், சாம்பு ஐயர். இவரது தந்தையார் சுந்தரமூர்த்தி ஐயரும் ஒரு துப்பறியும் நிபுணர்தான். பொன் மணல்வெளியின் வெண் குரங்குகள் என்பது அவரது புகழ்பெற்ற கதை. அவரது தந்தைதான் துப்பறியும் சாம்பு என்பவர். ஏசுராஜாவே பாண்ட் கதறிவிட்டார் ஆங்கிலத்தில்தான். பிறகு இனி பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா என்று சீறி எழுந்து பக்கத்து அறைக்கு ஓடி பையனிடமிருந்து துப்பாக்கியை பிடுங்கி வந்து சராமாரியாக சுட்டார். சிச்சி, கழுநீர் என்று எழுத்தாளர் முகத்தை துடைத்தார். டேய் அஜி, என்னடா பண்ண? உள்ள தண்ணியே இல்லப்பா, அதான் வெளியே தண்ணி மொண்டு ஊத்தினேன். அதுக்காக கழுநீரையா விடுறது? வந்து பிறந்திருக்கு பார், ஆல்வா எடிசன் மாதிரி. மன்னிச்சுக்குங்க சார், அவனுக்கு தண்ணி துப்பாக்கித்தான் பழக்கம். பளுக் பளுக் என்று சத்தம். பாண்டுதான் விம்மி அழுதார். அழாதீங்க சார், வைகோ அழுறது மாதிரி இருக்கு நீங்க அழறத பார்த்தா, மனசே கலங்கிடுறது. இப்ப என்ன கதையை நிப்பாட்டணும் அதானே? ஆமா, இது நான் சும்மா ஜாலிக்காக எழுதுனது. காலச்சுவடலை ரொம்ப அவதூறு பண்ணி நோகடிச்சிட்டாங்க, அதான் ஒரு ரிலீஃபுக்காக எழுதுனேன். அவங்க பண்ண தப்புக்கு உங்களை இம்சை பண்றது தப்பு தான். மிச்ச அத்தியாயத்தை எல்லாம் அவங்களுக்கே இமெயில் பண்ணிடுறேன். நீங்க தெய்வம் சார். பாண்ட் உணர்ச்சி வசப்பட்டு கைகளை பற்றி கொண்டார். பரவாயில்ல, ஆனா நாலாவது கொலை யோசிச்சு பாருங்க. இதுல முக்கிய குற்றவாளி யார்? திண்ணை ஆசிரியர். எவனோ எழுதி தந்தான்னா இவங்க போடுறதா? கேள்வி முறை இல்லையா? இப்படியே இதை விட்டுடுறதா? பாவம் சார் என்றார் பாண்ட். ஒரு பாவமும் இல்லை. அவங்க போடுற கவிதைக்காக அவங்கள வாரா வாரம் நாலு முறை கொன்னாலும் நியாயம்தான். உண்மை என்றார் பாண்ட் கொலை வெறியுடன். ஒழிச்சு கட்டுங்க சார். ஆனா அந்த ஆளை எப்படி கண்டுபிடிப்பீங்க? பீனல் கோடு கூட இல்லாத சைபர் உலகம். இருப்பதிலேயே புதிய தொழில்நுட்பம் பாண்ட் கைவசம் என்பது விதி தெரியாதா? பாண்ட் சொன்னார். கணிப்பொறியில் மின்னஞ்சலை திறந்து editor at Thinnai dot com என அடித்தார். கோப்பு இணைப்பை திறந்த பிறகு ஒரு சிறு ஊசியை எடுத்தார். என்னது இது? வைரஸ். இணைப்பிலே அனுப்ப போறேன். அதுக்குள்ள ஏதாவது மைக்ரோசிப் இருக்கா? இது உண்மையான ஹெச்ஐவி வைரஸ், புது தொழில்நுட்பம், ஒளியுங்கடா என்று பாண்ட் செண்டை அமுக்கினார். பிரம்மாதம் என்றார் எழுத்தாளர். அப்படியானால் நான் வருகிறேன். என் அடையாள வில்லையை தர முடியுமா? பாப்பா எங்கடா? அப்பா, பாப்பா ஃப்ரிட்ஜு பக்கத்தில் உட்காந்துருக்கு. முழிக்கிறாளா? ஆமாப்பா. போச்சுடா சார், எங்கள் பாப்பா அவளுக்கு பிடிச்சதை எடுத்து பதுக்கிட்டான்னா அங்கே தான் உட்காந்து முழிப்பா. அப்புறம் அவளை பேச வைக்க யாராலையுமே முடியாது. உங்ககிட்ட ஏதாவது புதுசாக தொழில்நுட்பம் இருக்குமா? இல்லையே சார், என் வேலை போயிடும் சார். இருங்க, ஒரு வழி இருக்கு. டேய், நாம் அன்னைக்கு தொலைச்ச பாஸ்புக்கை தேடுடா.
சார், என் அடையாள வில்லை. இருங்க சார், இங்கே முன்னாடி தொலைஞ்ச வேற எதையாச்சும் தேடினா தான் இது கிடைக்கும். பாஸ் புத்தகம் கிடைக்கவில்லை. ஒரு பேனா, இரண்டு உடைந்த பிளாஸ்டிக் டப்பாக்கள் மற்றும் வில்லை கிடைத்தது. பார்த்தீங்களா சார்? போயிட்டு வாங்க. இங்கே ஜாக் ஃப்ரூட் எங்கே கிடைக்கும்? வடசேரி மார்க்கெட் பஸ் ஸ்டாண்ட் பக்கம்தான் சார். பாண்ட் எட்டி பார்த்தார். நாய் என்றார். அது இனிமே மூணு நாள் கழிச்சு தான் வரும். வந்துருச்சுன்னா நாமளே கண்டுபிடிக்கிற வர மூச்சு காட்டாது. நீங்கள் போங்க. பாண்ட் இறங்க போனார். மாமா டாட்டா என்றது பாப்பா. தெருமுனையில் குமரேசன் குழுவினரின் சேர்ந்திசை கேட்டது. ஐயோ நாய், காப்பாத்துங்க என்ற தீன குரலும். முற்றும். நான்காவது கொலை முடிவுற்றது. அடுத்து என்ன வாசிக்கப் போகிறோம் என்று யோசியுங்கள். என்ன வாசிக்கலாம் என்றும் சொல்லுங்கள். அடுத்த வாசிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.